எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, broiler கோழினால எவ்வளோ ஆபத்து இருக்குது. இது வந்து மதுவை விட ரொம்ப பாதிப்பு அதிகமாமா broiler கோழியில். இது கட்டாயமாக கேளுங்க, கேட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? 40 நாட்களில் வளர்க்கப்படும், விற்பனைக்கு வளர்க்கப்பட்டு விற்பனைக்கு வந்துடும் இந்த broiler கோழி. இது வளர 12 விதமான கெமிக்கல்ஸ் கோழிக்கு சாப்பிட உணவோடு கலக்கப்படுது. broiler கோழிகளுக்கு அளவுக்கு அதிகமாக ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்கப்படுது. இதனால கோழிகளுக்கு வரும் குணப்படுத்தக்கூடிய நோயையும் குணப்படுத்த முடியாம போவதோடு இறைச்சியை சாப்பிடும் மனிதர்களுக்கும் நோய்க்கூறுகள் தோன்றுதாமா அப்படின்னு CSE நடத்திய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதுல முக்கியமா பார்த்தோம்னாக்கா, ஆண்களோட உயிரணுவை அழிச்சிருதாமா. குழந்தையின்மைக்கும் முக்கிய காரணமா broiler கோழி அமைதாமா. 10-11 வயசு குழந்தைங்க கூட சீக்கிரமா ஏஜ் அட்டன் ஆயிடுறாங்க. இதுல நம் வாயில நுழையாத பேரெல்லாம் கூட இன்ஜெக்ஷன், அதாவது ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷனா கோழிக்கு போடுறாங்க, சரிங்களா? இந்த மருந்துகள் சின்ன சின்ன அதை அந்த கோழிக்கு போடும்போது அந்த கோழி பெருசாகி அந்த கோழியை சாப்பிட்ற குழந்தைங்களுக்கும் சின்ன ஒரு ரொம்ப சின்ன வயசுலயே 10 வயசு, 8 வயசு, 9 வயசுலயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. broiler கோழி சதையுடன் கொலஸ்ட்ரால் அதிக அளவுல இருக்கு. இதை நாம சாப்பிடும்போது நமது உடல்ல கெட்ட கொழுப்பு சத்து தான் அதிக அளவுல சேருது. இந்த கெட்ட கொழுப்பானது நமது கல்லீரலின் வீக்கத்தை ஏற்படுத்துதாமா. கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதால அது ரத்த நாளத்துல புகுந்து அடைப்பை ஏற்படுத்துது. இதனால் ரத்த அழுத்தம் ஏற்படுது, சரிங்களா? 100ல இருந்து 65 பேருக்கு கொழுப்பு நிறைந்த ஈரல் நோய் இருக்குது. இங்குள்ள பெரும்பாலான உணவகங்கள்ல ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெயை அதிக அளவுல பயன்படுத்துவதால கல்லீரல் கோளாறின் பிடியில் சிக்கி தவிக்கிறாங்க. சிறுநீரகங்கள்ல கல்லீரலிலும் கேன்சர் உருவாகுதாமா. தொடர்ச்சியாக broiler கோழி சாப்பிடுவோர் குடல் புற்றுநோயின் பிடியில சிக்கிடுறாங்க. மேலும் இதை விரும்பி சாப்பிடும் நமக்கு எலும்புகளில் இருக்கும் சத்து முற்றிலுமா அழிஞ்சு போயிடும். மஞ்சள் காமாலை, இரைப்பை, கல்லீரல் செயலிழப்பு என்ற வியாதிகளின் எண்ணிக்கையை அடுக்கிட்டே போலாம். broiler கோழி மற்றும் முட்டைகளை அதிகமாக சாப்பிட்ட நாமக்கல் மக்களுக்கு இப்போது புற்றுநோய் பிரச்சனை அதிகமாக பரவி வருதாமா. அவர்கள் படும் கஷ்டங்களை கோழி பண்ணையாளர்கள், தலைவர்களான சில அரசியல்வாதிகள் வியாபார நோக்கத்தோடு உண்மையை மக்களிடம் போகாம பாத்துக்கிறாங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம broiler கோழியை தவிர்த்து நம்ம இந்த நாட்டுக்கோழியை, அதாவது வீட்டில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழியை சாப்பிட்றதுக்கு சாப்பிட எல்லாரும் சாப்பிடலாம் எல்லாரும், ஓகேங்களா? broiler கோழியை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? கடல் வகை ஃபுட்டு, சீ ஃபுட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.